வணக்கம் மக்களே, காலை வணக்கம். காலையில் எந்திரிச்ச உடனே கையில் முழிச்சு அப்புறம் கடவுளை நினச்சி, நம்ம குழந்தைகளை நினச்சி, பூமாதேவி தொட்டு கும்பிட்டு அப்புறம் எந்திரிக்கணும், சரிங்களா? அப்புறம் உடனே வாசலுக்கு ஓடு, தண்ணி புடி, வாசல் தொளி, கோலம் போடு, இதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே ஓடு. கிச்சனுக்குள்ளே போனால் என்ன பண்ணணும்? கிச்சனுக்குள்ளே போனால் பாலை காய்ச்சணும், டீ போடணும். யார் யாருக்கு என்ன வேணுமோ, ஒருத்தருக்கு காஃபி, இன்னொருத்தருக்கு பூஸ்ட்டு, இன்னொருத்தருக்கு டீ, இன்னும் 2 பேருக்கு வர காப்பி, அப்படியே 4 விதமாக அஞ்சு பேருக்கு போடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து காலையில் அந்த வேலையை முடிச்சுட்டு டிஃபனு, சாம்பார், ரசம், சாப்பாடு இதெல்லாம் சமையலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒன்று குளிச்சுட்டு, ஒவ்வொருத்தர் வந்து காலையிலேயே குளிச்சுருவாங்க. நானும் என்னால் முடியறதில்ல. குளிச்சுட்டு உடனே போய் சாமிக்கு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நல்லது நினைக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நான் வேண்டுறதே வந்து நான் பெற்றதுக்கு நல்லா இருக்கணும், அப்படி தான் வேண்டுவேன், சரிங்களா? மற்றவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும். இந்த சின்னஞ்சிறுசுகளுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்காம ரோட்டோரம் இருக்கிறவங்க கடவுளே வழி காட்டு, எப்படியோ பிறந்துட்டாங்க, உங்களுக்கு ஒரு வழி காட்டுன்னு வேண்டிக்குவேன். அப்புறம் இந்த வீட்டை தந்ததுக்கு, இந்த இடத்துல நம்ம உட்காந்துருக்கிறதுக்கு, நல்லா சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி தொட்டு கும்பிட்டு நன்றி சொல்லுவேன், கடவுள்கிட்ட நன்றி சொல்லுவேன். அப்புறம் நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் டாக் இருக்குது, காக்காய்க்கு தனியாக வைப்போம், நாய்க்கு தனியாக வைப்போம். கழநீரில் கொண்டு மாடு கன்றுக்கு மிச்சம் மீதி எல்லாம் ஒரு குண்டால ஊற்றி வச்சுருந்து மாடு கன்றுக்கு கொண்டு ஊற்றிடுவேன். காய் சீவுறது அந்த வேஸ்டேஜ் பூரா மாட்டுக்கு. பால் குண்டா தயிர் குண்டாவை கழுவி கழுவி ஊற்றி வச்சு கொஞ்சம் தயிர் பால் ஊற்றி சாப்பாடு போட்டு பிணைஞ்சு நாய்க்கு போட்டுருது. மிச்சம் தோசை இருந்துச்சுன்னா அதை பிச்சு காக்காய்க்கு வச்சிடுறது. இப்படி தான் போயிட்டுருக்கு தினம் வந்து. மொல்ல மொல்ல சவுண்டு கேட்குது. இப்படி தான் தினம் வந்து ரொட்டீன் ஒர்க்காக போயிட்டுருக்கு, சரிங்களா? நம்ம வந்து யாரோ ஒருத்தருக்கு காக்கா குருவி நாய்க்கு ஏதோ ஒரு தான தர்மம் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடவுள் வந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்ம சாப்பிட்றது மூலமாக அந்த ஒரு ஜீவன்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறோம் இல்லைங்களா, அதுக்கே கடவுள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்புறம் யாருக்குமே வந்து இல்லைன்னு சொல்லாதீங்க. அப்புறம் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க வந்து அன்போடு அனுசரித்து போனால் நமக்கு நல்லது. இன்றைக்கி நமக்கு எல்லாம் இருக்குது, தேவையில்லை போ அப்படின்னு நினச்சோம்னு வச்சுக்கோங்க, ஒரு சூழ்நிலை வரும், அப்புறம் அங்கே போய் நிற்போம். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை பார்த்துட்டே இருப்பாங்க. அன்றைக்கி இவ நம்ம இதை கேட்டு இல்லைன்ட்டால வச்சுக்கிற இவளுக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு போய் அது நம்ம கரெக்டாக இருக்கோ, ஒன்று தயிர் இருக்கா, பிறக்கி தக்காளி இருக்கா அப்படின்னு போனோம்னு வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதையெல்லாம் நம்ம கேட்டு மனசுக்கு உடனே என்ன ஆகும், சங்கடம் வரும். அதனால் எப்போவுமே அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள்ட்ட அனுசரித்து நம்மகிட்ட இருக்கிறத கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. அப்போ தான் நம்ம போய் அவங்கக்கிட்ட நிற்கும் போது அவங்க நமக்கு செய்வாங்க. சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தர் டிபெண்ட் பண்ணாதேன்னு சொல்கிறாங்க, ரைட்டு தான், இல்லைங்களா. டிபெண்ட் பண்ணாதீங்கன்னா நம்மளுடைய கடமைகளை நாமளே பார்த்துக்கணும், நமக்கு சம்பாரித்து நம்ம சாப்பிட்ணுங்கிறது மட்டும்தான் அது டிபெண்டன்சி. நான் அதை நம்மளே செஞ்சுக்கிறது. டிபெண்ட் பண்ணாதீங்கன்னா ஒரு வேலை, இப்போ வந்து வீட்டை கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு கொரியர் வருது, ஒரு போஸ்ட் வருது, ஒரு சிலிண்டர் வருது, இதெல்லாம் யார் வாங்குவா? அக்கம் பக்கம் நம்ம ஃப்ரெண்ட்லியாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு போனோம்னா அவங்க வாங்கி வைப்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் நிறைய அனுசரித்து போனால் நம்ம வாழ்க்கையில் என்ன ஜெயிச்சுக்கலாம். இல்லை போட்டியும் பொறாமையும் வச்சுக்கிட்டு அவளுக்கு செய்யவே கூடாது, இப்போ அவன் அன்றைக்கி அதை சொன்னான் இதை சொன்னான் அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, எதுவுமே நடக்காது. அதனால் யாரையுமே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க முதல்ல பகச்சிக்காதீங்க. காலையில் எந்திரிச்சோடனே கடவுளை நினைங்க, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு நினைங்க. நீ உட்காந்துட்டு இருக்கிற பார்த்தீங்களா, படுத்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த பூமாதேவி நினைங்க, தொட்டு கும்பிடுங்க. காலையில் போயிட்டு வாசலை தொளிச்சு அந்த பழைய பூடைகள் எல்லாம் விரட்டிட்டு ஒரு கோலத்தை போட்டுட்டு நம்ம ப்ரஷ் பண்ணி மூஞ்சி கழுவிட்டு வந்து அடுப்புக்கிட்ட வந்து நிற்கிறோம். சரிங்களா? அவன் நின்றுட்டு வேணுங்கிறதெல்லாம் நம்ம வந்து குழந்தைகளுக்கு, பையனுக்கு வேணும், எங்கள் மாப்பிள்ளைக்கு வேணும், எனக்கு வேணும், எங்கள் அம்மாவுக்கு வேணும், எங்கள் வீட்டுக்காருக்கு வேணும், 5 பேருக்கு நான் சமைக்கணும். காலையில் 5 பேருக்கு டிஃபன், 5 பேருக்கு சாப்பாடு. சரிங்களா? அது ஏதோ கட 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 கடன்னு செஞ்சுருவேன். அப்புறம் சமையல் தாளித்து அடுப்பில் வேக வேகவே பாத்திரத்தை விளக்கி போட்டுருவேன். அப்புறம் முடிஞ்சால் எனக்கு இடையில இன்றைக்கி கேப் கிடச்சது போய் துணியும் ஊற வச்சுருந்தேன், கட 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 கடன்னு துவைச்சி போட்டு வந்துட்டேன். சும்மா 2-3 ஊறுச்சுன்னா கட கட கடன்னு துவைச்சி போட்டு வந்துடுறோம். இப்படித்தான் ஏதோ நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து இழுத்து மூட்டை கட்டி மொத்தமாக வச்சுக்கூடாது. இப்போ இந்த வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அதை பார்த்துக்கலாம், பார்த்துட்டு நீட்டாக செஞ்சுக்கலாம். அது பிரச்சனை இல்லாமல் வேலை சுலபமாக முடியும். புரியுதுங்களா? அப்புறம் வேறு என்ன, கோயிலுக்கு வந்து வாரம் ஒரு முறையாவது கோயிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு, கடவுளே இந்த வாரம் முழுக்க எங்களை நீ காப்பாற்றுனதுக்கு நன்றி, இனி வரும் வாரத்தையும் எங்களை நீங்கள் காப்பாற்றணும் சாமி, எந்த இடையூறு வரக்கூடாது, ஆபத்து இல்லாமல் எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா அதுவும் கடவுள் நம்மளை பார்த்துக்குவார். காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம கையில் முழிச்சு நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்க வீட்டுக்காரர் இப்படி முகத்தில் முழிச்சா நல்லதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு எவ்வளோ தூரம் தெரியாது, அதனால் அதை அப்படி நினைங்க. சரிங்களா? அப்புறம் நல்லது பண்ணுறாங்களோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பிள்ளைங்க பண்ணுதுன்னா அவங்கள பாராட்டுங்க, என்கரேஜ் பண்ணுங்க. பரவாயில்ல, நல்லாயிருக்கு, நல்லா பண்ணியிருக்க, இன்னும் இதை விட நீ பண்ணணும், ஓகே உனக்கு பண்ணினா அதை வாங்கி தருவேன் இதை வாங்கி தருவேன்னு என்கரேஜ் பண்ணால் பிள்ளைங்களும் அது மாதிரி பண்ணுறாங்க. சரிங்களா? பெரியவங்கள்லேருந்து பிள்ளைங்க வரைக்கும் பாராட்டணும். பாராட்டுனா மட்டும் அவங்க அப்படியே சந்தோஷப்படுவாங்க. திட்டணும்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதானா அப்படின்னு போயிடும். அதனால் தயவு செய்து யாரையும் மனசை புண்படுத்தாமல் என்கரேஜ் பண்ணி பேசுங்க, சமாதானத்தோடு இருங்க, எல்லாமே நல்லது நடக்கும். காலை எழுந்தவுடன் கையில் முழிக்கணும், கடவுளை நினைக்கணும், குழந்தைகளுக்காக பிரார்த்தனை பண்ணணும், நம்ம இருக்கிற இடத்த தொட்டு கும்பிடணும்.
அடுப்புக்கிட்ட போயிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பையும் தொட்டு கும்பிடணும். அந்த சௌரியம் நமக்கு யாரால் கிடச்சதோ அவங்க அந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க. ஆட்டோமேட்டிக்காக நல்லா நல்லது நடக்கும். போட்டி பொறாமல் வச்சுக்காதீங்க, ரொம்ப நல்லதாக நடக்கும் நடக்கும். எல்லாமே நம்ம எண்ணங்கள் போல் மனம் போல் மாங்கல்யம்னு சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவே பிரதிபலிக்கும். அதனால் எண்ணுதல் எல்லாமே நல்லவையாக எண்ணுங்க, சரிங்களா? சரி, இதை ஒத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். 6 நிமிடங்கள் ஆகிறது. இனி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். வணக்கம். Amma's Kitchen.